சார், இப்போ கள்ளச்சாராயம் தொடர்பா 50க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு, அடுத்தடுத்து உயிரிழப்புகள் நடந்துட்டே இருக்கு. ஆனா இதை பத்தி பேசக்கூடாது, இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனா
அரசியல் நடத்தித்தானே ஆகணும். எதிர்கட்சிகள் சும்மா இருக்க முடியுமா?
இல்லை, இப்போ நீங்க சொல்ற மாதிரி கள்ளச்சாராயத்தினால உயிரிழக்கலை, அதை மூடி மறைக்கிறாங்கன்னு ட்ரை பண்ணும்போது எதுக்காக 10 லட்சம் நிவாரண உதவி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கணும்? எதுக்காக அந்த உதவியை கொடுக்கணும்?
இல்லை, அது முதல்ல 3 கேஸுக்கு தான் சொன்னாங்க. வேறு மொத்த மொத்தமாக சாக ஆரம்பிச்சோன்னு கப்சிப்புன்னு அவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டு ஓடி போயிட்டாங்க.
இப்போ திமுக ஆட்சி இதுக்கப்புறம் இருக்கணுமா இல்லையா அப்படிங்கிறது சம்பந்தமா கவர்னர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதுக்கு கவர்னருக்கு அதிகாரமும் கிடையாது. அண்ணாமலை வந்து அவர் வந்து சோத்தில் முட்டிக்கிட்டே இருப்பார்.
திமுக மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது அப்படிங்கிறது வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிறுத்தி திமுகவை தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு பண்ணக்கூடிய ஒரு அரசியலா எடுத்துக்கலாமா?
இல்லைங்க, அப்போ கூட திமுக இடைத்தேர்தலில் தோற்கடிக்க முடியாது.
ம்
இந்த கள்ளச்சாராயத்தையே மலிவு விலை சாராயமாக ரொம்ப பேருக்கு கொடுத்து ஓட்டு வாங்கிடுவாங்க. இல்லை ஒரிஜினல் சாராயத்தை எல்லாருக்கும் கொடுத்து கள்ளச்சாராயம் குடிக்காங்க, இதை குடிங்கன்னு சொல்லி ஓட்டு வாங்கிடுவாங்க. ஒன்றும் இல்லைங்க, இது ஒன்றும் தற்காலிகமாக நடக்கலை.
ம்
இது வந்து தொடர்ச்சியாக இன்றைக்கி நான் சொல்கிறேங்க, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது. சாவு வரும்போது தான் வெளியே வருது.
வணக்கம் கலை சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்குங்க.
இப்போ கள்ளச்சாராயம் தொடர்பா 50க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு, அடுத்தடுத்து உயிரிழப்புகள் நடந்துட்டே இருக்கு. ஆனா இதை பத்தி பேசக்கூடாது, இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதை வச்சு இன்னும் பெரிய விஷயங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. போராட்டம் நடத்த போறதா அதிமுக சார்பாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு.
இன்னைக்கு காலையில் நடத்திட்டு இருக்காங்க.
எடப்பாடி அவர்கள் கலந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு ஒரு பெரிய அரசியல் நடக்குதுன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா?
அரசியல் நடத்தித்தானே ஆகணும். எதிர்கட்சிகள் சும்மா இருக்க முடியுமா? இவர் எதிர்கட்சியாக இருந்தப்போ முன்னா உடனே ஒரு கூட்டம் போட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினார். எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை ஊர்வலங்கள், எல்லாத்துக்கும் அதிமுக அனுமதிச்சாங்க. அப்போ இவர் யாரையுமே அனுமதிக்க மாட்டேங்கிறார். 22ஆம் தேதி பாஜக போராட்டம் நடத்தும்போது வள்ளுவர் கோட்டத்தில் வந்தவங்களை தலைவர்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி வந்த தொண்டர்களெல்லாம் ஏற்றிட்டு போயிட்டாங்க, இப்போ அனுமதி இல்லைன்னு சொல்லி. ஆனால் இவங்க காலத்தில் எல்லாத்துக்கும் அனுமதி இருந்துச்சு, எல்லா ஆர்ப்பாட்டங்களும் நடத்துனாங்க. இப்போ இவங்க அரசுக்கு எதிராக எதையுமே பேசக்கூடாது. அதுவும் இந்த குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம், இந்த Kallakurichi யில் ஓராண்டுக்குள்ளே மரக்காணத்தில் நடந்து ஓராண்டுக்குள்ளே திரும்ப இந்த மிகப்பெரிய விபரீதம் நடந்த உடனே அவங்க ரொம்ப அரண்டு போயிடுச்சு, இந்த அரசாங்கம் மிரண்டு போயிடுச்சு.
ம்
அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை பற்றி யாரும் பேசக்கூடாது, சட்டசபையில் பேசுகிறதுக்கு அனுமதிக்கிறார்.
கேள்வி நேரத்துக்கு பின்னாடி பேசுங்கிறாங்க. இப்போ ஒரு முக்கியமான பிரச்சனை வந்துச்சுன்னா எப்பயுமே அது மாதிரி தான். இப்போ அண்ணா ஆட்சியில், அறிஞர் அண்ணா ஆட்சி இருந்தப்போ, திமுக ஆட்சி இருந்தப்போ அந்த தஞ்சை பூமியில் விவசாயிகள் வந்து கீழவெண்மணிங்கிற கிராமத்தில் 42 பேர் கொளுத்தப்பட்டாங்க உயிரோடு. அன்னைக்கு மறுநாள் அவை கூடும்போது முதல்ல அந்த பிரச்சனையை எடுத்து தான் பேசினாங்க. எங்களுக்கு இது இருக்குது, ஜீரோ ஹவர் இருக்குது, கேள்வி நேரம் இருக்குது, அதெல்லாம் அந்த நார்மல் ரொட்டீன் எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச பிறகு தான் நாங்கள் அவையை அதுக்காக அந்த மற்ற விஷயங்களை ஒத்தி வைக்க முடியாதுன்னு சொல்லலை அப்போல்லாம்.
ம்
அப்போ இது எவ்வளோ பெரிய கொடூரமான விஷயம், இந்த தமிழ்நாட்டே உலுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். இதில் வந்து இவ்வளோ பேர் இறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கிரிக்கெட் ஸ்கோர் மாதிரி கூட்டிகிட்டே போகுது சாவு எண்ணிக்கை. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து அதை பற்றி பேசக்கூடாது, நாங்கள் நீங்கள் கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகு தான் பேசணும்னு சொல்கிறாங்க. மானிய கோரிக்கைகளை கொண்டு வர்றாங்க. மொத்தமே மானிய கோரிக்கைகள் பேசுகிறதுக்கு ஒரு மாதம் தேவை.
ம் ம்
இவங்க 9 நாளில் எல்லாத்தையும் முடிப்போங்கிறாங்க. அப்போ மானிய கோரிக்கை பேச முடித்த பிறகு இதை இருக்கணும்னா சட்டமன்றமே முடிஞ்சு போயிடும். இது அவசரமாக பேச வேண்டிய விஷயம். அவை நடவடிக்கையை ஒத்தி வைத்து விட்டு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஆனால் உடனே சட்டத்தை பேசிகிட்டு இருக்க முடியாது. சட்ட புத்தகத்தை வச்சுக்கிட்டு சபாநாயகர் வாசிச்சிட்டு இருக்காரு. அதெல்லாம் கிடையாது. அவை நடப்பு எல்லா நடவடிக்கைகளையும் ஒத்தி வைத்துட்டு பேசணும். பயம் இவங்களுக்கு. அப்படியே பேசினாலும் எடப்பாடி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் பேசும்போது அதை ஒளிபரப்ப மாட்டாங்க. அந்த ரைட்டும் அவங்கள்ட்ட வச்சுருக்காங்க, ஒளிபரப்புறதில்ல. அதுக்கடுத்து இவங்களை வந்து சபையில் வந்து இவங்க கூடி அதை பேசணும்னு சொல்லி கலாட்டா பண்ணும்போது இவங்களை குண்டு கட்டாக தூக்கி வெளியேறிறாங்க. எல்லாம் வெளியே போன பிறகு முதல்வர் வர்றார். அவர் வரல, முதலே வந்திருக்கணும்ல. இந்த மாதிரி ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கும்போது அவர் அவை ஆரம்பிப்பதற்கு அங்கே இருக்கணும் அந்த நேரத்தில். அவர் அப்போ இல்லை. இந்த கலாட்டாலாம் நடந்து இவங்களெல்லாம் வெளியேற்றின பிறகு எதிர்கட்சிக்காரங்களெல்லாம் சாவகாசமாக வந்து அறிக்கையை படிக்க.
ம்
அப்போ மட்டும் எப்படி படிக்கிறீங்க? Kallakurichi யை பற்றி அறிக்கை படிக்கிறாரு. அப்போ என்னாச்சு? ஜீரோ அவர் என்னாச்சு? கேள்வி நேரம் என்னாச்சு? எப்படி அவர் மட்டும் வந்து பேச அனுமதிக்கிறீங்க நீங்கள்? இவங்க இல்லாதப்ப பேசி முடிச்சுட்டு என்ன சொல்கிறாரு? எதிர்கட்சியினர் இங்கே இருந்திருக்க வேண்டும்ங்கிறார். அவங்களை வெளியேற்றிட்டு அவங்க இருந்திருக்க வேண்டும் சொல்கிறார். பிறகு மறுநாள் கேட்டாலும் முடியாதுங்கிறாங்க. இப்போ முதல் நாள் முதல்வர் அறிக்கை வச்சிருக்க, அதன் மீதாவது விவாதம் நடத்தணும்னா முடியாதுங்கிறாங்க. ஸோ விவாதத்தை அனுமதிக்கிறது இல்லை, ஊடகங்களில் இதை பேசுகிறதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு பல ஊடகங்களை மிரட்டுறாங்க, யூடியூப் சேனல்ஸையும் மிரட்டுறாங்கங்கிற தகவல் எனக்கு வருது.
ம்
சில குறிப்பிட்ட நபர்களை பேச கூப்பிடக்கூடாதுங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பல்வேறு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இவங்க வைக்கிற காரணம் இந்த அரசு மிகவும் பயந்து போயிருக்குது.
இப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த போராட்டம் இருக்குது இல்லையா, இப்போ எடப்பாடி தலைமையில் நடக்கக்கூடிய இந்த போராட்டம், இவங்க என்ன நினைச்சு இந்த போராட்டத்துல ஈடுபடுறாங்க? ஆட்சியை கலைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு ஈடுபடுறாங்களா? இல்ல
அப்படிலாம் இல்லை, அவங்க அந்த மாதிரி கோரிக்கையை வைக்கலையே. முதல்வர் ராஜினாமா பண்ணணும், பொறுப்பேற்றுக்கணும். அந்த துறை, அதுக்கு காவல்துறைக்கு பொறுப்பான முதல்வர் அதுக்கு பொறுப்பேற்று அவர் ராஜினாமா பண்ணணும்னு தான் கேட்குறாங்க. இவங்க என்கொயரி ஆளுங்கட்சியினர் இன்வால்வ் ஆகிருக்கிறாங்க, அவங்க மேலே எந்த நடவடிக்கை எடுக்கப்படலை. பலிகடாக்களாக காவல்துறை அதிகாரிகள் மட்டுமே தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பின்னாடி அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அவங்களை செயல்படாமல் செய்த திமுக பிரமுகர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அந்த மக்கள் சொல்கிறாங்க, எதிர்கட்சி தலைவர்கிட்ட சொல்கிறாங்க, இவர் போய் துக்க விசாரிக்க போகும்போது அவங்க சொல்கிறாங்க, இது ஆளுங்கட்சியினருடைய அராஜகம். அதுவும் ஒரு காவல் நிலையத்துக்கு பக்கத்தில் 300 மீட்டரில் சாராயம் விற்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் நைட்டு 10 மணிக்கு மேலே அங்கே கோமுகி ஆறுன்னு ஒரு ஆறு ஓடுது.
ம்
அந்த கரையில் மரங்களுக்கு புதருக்கு மத்தி உள்ளே இருந்தால் ஒளிஞ்சு தான் விற்பாங்க. அதாவது கண்ணுக்குட்டியோ ஒரு சொல்கிறானே, மான்குட்டியா கண்ணுக்குட்டியா எருமைக்குட்டியா ஒருத்தனை சொல்கிறாங்களே, அவன் வந்து தான் விற்கிற விற்பனையாளருங்க. அது அவன் அப்படி தான் விற்றுட்டு இருந்தாங்க. பிறகு அவனே என்ன நினச்சிட்டான்னா, அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து 1 இயர் அவன் மரக்காணத்துக்கு பின்னாடி அவன் இந்த பிஸ்னஸை விட்டுட்டான். ஆனால் என்ன தகவல் அந்த ஊர்க்காரங்க சொல்கிறாங்கன்னா, திமுக காரங்க போய் நீ நடத்து, நீ காட்டிலலாம் ஒளிஞ்சிட்டுலாம் செய்ய வேணாம், நதிக்கரைக்கெல்லாம் போக வேணாம், இங்கே மெயின் பிளேஸில் சிட்டிலேயே உன் வீட்டு பக்கத்திலே விற்றுக்கோ, நாங்கள் பார்த்துக்குறோம், போலீஸ்லாம் உன்ட்ட வராது.
ம் அதாவது திமுகவினர்னா திமுகவை சார்ந்த நபர்கள், அந்த பகுதியில இருக்கக்கூடிய.
2 எம்எல்ஏஸு 2 கவுன்சிலர்ஸ் பேர் வருது.
ஓகே.
என்ன இதெல்லாம் அந்த மக்கள் சொல்கிறாங்க, அந்த உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. அதை வைத்து எடப்பாடி, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வெளிப்படையாக பேசுகிறார், மேடையில் பேசுகிறார். அதுதான் நான் சொல்கிறேன். நான் வந்து எனக்கு ஆதாரங்கள் எதுவும் கிடையாது. இந்த மக்கள் சொன்னது டிவியில் வருது, ப்ளஸ் எடப்பாடி அவர்கள் அதை பற்றி பேசுகிறார். ஸோ என்ன சில சிக்கல்கள் வருதுன்னா, இவங்க ஈடுபாட்டுக்கு சில 1-2 உதாரணங்களை சொல்லலாம். ஒன்று வந்து இது சாவுகள் முதல்ல ஒவ்வொருத்தராக சாகுறாங்க.
ம்
அந்த kallakurichi மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் சாகும்போது ஒவ்வொரு சாவு விவரம் வரும்போதும் கலெக்டரும் எஸ்பியும் உட்காந்துருக்காங்க, பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்க, கூடவே மாவட்ட செயலாளர், திமுக மாவட்ட செயலாளர் உட்காந்துருக்காரு. எங்கள் அதிகாரிகள் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கும் போது ஒரு மாவட்ட செயலாளர் எப்படி அங்கே உட்காரலாம்?
உட்காந்து என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு சாவும் ஒன்று வந்து வாந்தி பேதியால் போச்சு, வயது மூப்பு நாள் ஒருத்தர் இறந்துட்டார், அடுத்த சாவு வரும்போது அவர் வந்து ஏதோ வேற ஒரு நோய் அதனால் இறந்துட்டார், கள்ள சாராயத்தினால சாகலை, யாரும் சாகலை இது வரைக்கும் அப்படின்னு சொல்கிறார் கலெக்டர், மாவட்ட கலெக்டர்.
ம்
பக்கத்தில் அவருக்கு ப்ராம்ப்ட் பண்ணிட்டு இருக்கிறது யார்? அப்படி ஒழுங்காக சொல்கிறாரான்னு கண்காணிக்கிறது யார்? திமுக மாவட்ட செயலாளர். அப்போ என்ன ஆகுது தெரியுதா இல்லையா? மூடி மறைக்க பார்க்குறாங்க. தங்கள் சதி வலையினால் ஒரு கள்ளச்சாராய சாவு வருது, இதை மூடி மறைக்க முயற்சி பண்ணுறாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா, கள்ளச்சாராயத்தை குடித்தவன் அது வந்து இதனால் யாரும் சாகலைங்கிறப்ப அவன் பேசாமல் ட்ரீட்மெண்ட் வராமல் வீட்டிலே இருந்துருவான். அதனாலே பல பேர் செத்து போகிறாங்க. இந்த பேச்சு கலெக்டருடைய பேச்சுடைய விளைவு. இன்னொரு பக்கம் என்ன செய்யறாங்கன்னா, சில பேர் செத்ததுக்கு விசாரிக்க வர்றவன் அவன் வந்து கலெக்டர் இப்படி சொல்லிட்டாங்கன்னு உடனே அவன் அங்கே மீதி கீதி இருக்கக்கூடிய அந்த போத்தெல்லாம் எடுத்து அவன் சாப்பிட்றான், வந்தவன் சாப்பிட்றான், அவனும் செத்து போயிட்டான். இது வந்து ஒரு பெண்மணி வந்து தன்னுடைய மகனையும் கணவனையும் இழந்த பெண்மணி, நாகராஜ் என்பவருடைய மனைவி, போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்குறாங்க. கலெக்டர் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, ஆனால் எங்கள் வீட்டில் ரெண்டு பேருமே வந்து எங்கள் வீட்டில் இருக்கவங்கள சொல்கிறார், அவர் வலிப்பு நோயால் செத்து போயாச்சு, வாந்தி பேதியால் செத்து போச்சுன்னு சொல்கிறாரு.
ம் ம்
ஆனால் அந்த ரெண்டு பேருமே கள்ளச்சாராயம் குடிச்சா செத்தாங்க. இந்த தகவலை நீங்கள் பதிவு பண்ணணும், கலெக்டர் வந்து நீங்கள் சொல்லணும், அவர் திருத்தணும், அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லி அப்படின்னு சொல்கிறவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா? அவங்களுக்கு திமுக காரங்க என்ன சொல்கிறாங்க, உனக்கு நிவாரண நிதி தரமாட்டோங்கிறாங்க.
இல்லை, இப்போ கள்ளச்சாராயம்
அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, எனக்கு நிவாரண நிதி என் வீட்டுக்கே வந்து நீ இந்த மாதிரி புகாரெலாம் பண்ணதுனால உனக்கு நிவாரண நிதி இல்லைங்கிறாங்க. ஒரு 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 காரணம் சரியாக போச்சா? ஏற்கனவே நான் சொன்னேன், மறைக்கிறதுக்கான முயற்சியில் மாவட்ட செயலாளர் ஈடுபடுறாரு. அது மெயினான பிளேஸு, பக்கத்தில் வந்து எல்லாமே இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, கலெக்டர் அலுவலகம் இருக்குது, காவல் நிலையம் இருக்குது. இவ்வளவு பாதுகாப்புகளோட இத்தனை அமைப்புகள், அரசு அமைப்புகளுடைய பாதுகாப்புகளோட அங்கே சாராயம் கள்ளச்சாராயம் விற்கப்படுது. ஒரு டாஸ்மார்க் கடை கூட இவ்வளோ பாதுகாப்பு தர்றதில்லை அரசாங்கம். என்ன கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கு எவ்வளோ பாதுகாப்பு பாருங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கள்ளச்சாராயத்தினால உயிர் இழக்கலை, அதை மூடி மறைக்கிறாங்கன்னு ட்ரை பண்ணும்போது எதுக்காக 10 லட்சம் நிவாரண உதவி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கணும்? எதுக்காக அந்த உதவியை கொடுக்கணும்?
இல்லை, அது முதல்ல 3 கேஸுக்கு தான் சொன்னாங்க. பிறகு மொத்த மொத்தமாக சாக ஆரம்பிச்சோன்னு கப்சிப்புன்னு அவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை க்ளோஸ் பண்ணி ஓடி போயிட்டாங்க. அதை டிஃபெண்ட் பண்ண அவங்களால முடியல.
ம்
ஒரு கட்டத்து வரைக்கும் அவங்க மறைக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அந்த முயற்சியில் ஏன் அதிகாரிகள் இறங்குறாங்க? மாவட்ட ஆட்சித்தலைவர் இறங்குறாரு, கூட எஸ்பி இருக்கிறார், மாவட்ட கண்காணிப்பாளர், காவல்துறை கண்காணிப்பாளர். அவங்க இருந்தால் பரவாயில்ல, கூட ஒரு திமுகவுடைய மாவட்ட kallakurichi மாவட்ட செயலாளர் உட்கார்ந்துருக்கார். இதுதான் சிக்கல். அந்த மாவட்ட செயலாளர் பின்னால் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் அப்படி சொல்லலை, வேற காரணங்களால் செத்தாங்கன்னு சொல்லலை. கலெக்டர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து இன்னும் எங்களுக்கு அறிக்கை வரல மருத்துவர்களிடமிருந்து, எதனால் அந்த சாவுகள் நடக்குது, அதைத்தான் நான் சொன்னேன், சொன்னார் அவர் அப்படிங்கிற.
ம்.
ஆனால் கலெக்டருடைய பேசுனதை திருப்பி திருப்பி எல்லா டிவிலையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் என்ன சொன்னாருங்கிறத, அவர் வேறு நோய்களால் தான் அவங்க செத்தாங்கன்னு திருப்பி திருப்பி சொல்கிறாங்க.
ஓகே.
இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன், அதிமுக ஆட்சி நடக்கலையான்னு கேட்குறாங்க. நடந்துச்சு, இல்லை நான் சொல்லலை. 2001 அதிமுகவில் பண்ருட்டியில் 53 பேர் செத்தாங்க. அதே 2001 மே மாதத்தில் 53 பேர் சாகுறாங்க. டிசம்பர் மாதத்தில் 30 பேர் ரெட் ஹில்ஸில் சாகுறாங்க. 2001 அதிமுக ஆட்சி முடிகிற டைம். அந்த நேரத்தில் உடனே என்ன பண்ணுறாங்க ஜெயலலிதாமா, அதை வந்து கடுமையாக கண்டிக்கிறாங்க. சாராயம் குடித்து சாகிறவங்கள கண்டிக்கிறாங்க, ஓப்பனாக பேசுகிறாங்க.
ம்.
அதே நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கள்ளச்சாராயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மொத்த சாராய விநியோகத்தையும் விற்பனையையும் நம்ம அரசு ஏற்று நடத்திக்கிறணும், அப்போ தான் அதை தடுக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க என்ன கொண்டு வர்றாங்க, டாஸ்மாக்கை உருவாக்குறாங்க, அரசு நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அந்த நிறுவனம் தான் இன்றைக்கி திமுகவுக்கு மாதத்துக்கு வருஷத்துக்கு 50,000 கோடி வருமானத்தை கொடுத்துட்ருக்குது. எந்த மாநிலத்திலையும் டாஸ்மாக் வருமானம் இந்த அளவுக்கு இருக்கிறது இல்லை, தனியார் கொடுத்துட்றாங்க. டெல்லியில் என்ன பண்ணாங்க, அரசாங்கம் நடத்திட்டு இருந்துச்சு ஏற்கனவே, அதை வந்து தனியார் கொடுத்தாங்க. கொடுத்ததில் 200 கோடி 300 கோடி ஒவ்வொருத்தட்டே வாங்கிட்டாங்க. அதனால தான் வழக்கு அங்கே எல்லாரும் மேலேயும் அந்த முதல்வரே உள்ளே கிடக்கிறாரு.
ம். ம். இப்ப இந்த கள்ளச்சாராயம்
ஆனால் அதை வந்து உடனே டாஸ்மாக்கு கொண்டு வந்து அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து அதுக்கு பின்னாடி அது நடக்காமல் இருக்கிறதுக்கான ஏற்பாடுகள் அவங்க பண்ணாங்க. ஆனால் அதிமுக ஆட்சியில் 2001 நடந்துச்சு. 2001 ரெண்டு நிகழ்ச்சி நடந்துச்சு, ஒத்துக்கிறேன் நான். 50 பேர் 30 பேர் செத்தாங்க. அதே இடத்துக்கு அடுத்து எப்போ நடந்துச்சு, திமுக ஆட்சியில் பாருங்கள். எப்பப்போ திமுக ஆட்சியில் இருந்திருக்கோ அப்போல்லாம் சாராய சாவுகள் நடக்குது, வருஷா வருஷம் நடக்குது. போன வருஷம் 2010 நடந்துச்சா 13, 2023, இன்னைக்கு 24 நடந்துச்சு.
ம்.
அடுத்த வருஷம் 25 நடக்கும்.
அதாவது கடந்த 10 வருஷத்துல இந்த திமுக ஆட்சிக்கு முன்னாடி இருந்த அந்த 10 வருஷத்துல இந்த மாதிரி சாவுகள் நடக்கவே இல்லைங்கிறீங்களா?
நடக்கலை, ஆமாம், நடக்கவே இல்லை. 2011லேருந்து 2021 வரைக்கும் ஒரே ஒரு இன்சிடெண்ட் தான் நடந்துச்சு. 2020 அந்த இது இருந்துச்சு இல்லையா, கொரோனா, அது ஏகப்பட்ட அரசு இயந்திரங்கள் முடங்கி போயிருந்த நேரத்தில் ஒன்று நடந்துச்சு 2020. ஆனால் அந்த 10 வருஷத்தில் ஒன்றே ஒன்று தான் நடந்துச்சு. ஆனால் திமுக ஆட்சியில் 1998 அவங்க ஆட்சியில் இருந்தப்போ தருமபுரியில் 48 பேர் செத்தாங்க, 99ல் 4 பேர் இருந்தாங்க, 2002 பேர் இருந்தாங்க. அதுக்கடுத்து 2008 அவங்க ஆட்சி, 2006லேருந்து அவங்க இருந்தாங்க இல்லையா, 2008 150 பேர், 2009 429 பேர், 2011 481.
இப்ப இவ்வளவு எண்ணிக்கைகள் சொல்லும் போது எனக்கு என்ன கேள்வினா சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த கடந்த 10 வருஷத்துல ஒரு வாட்டி 2020ல தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
பாருங்க,
ஒருவேளை நடந்திருந்து வெளியில தெரியாம இருந்திருந்திருந்தா?
அப்படி இருக்க வாய்ப்பு இல்லையே,
இப்ப இது மரண எண்ணிக்கைகள் அதிகம் அப்படிங்கிறதுனால ஓகே,
மறக்க முடியாது. இப்போ இதை மறைக்கத்தான் திமுக முயற்சி பண்ணுது, மறைக்க முடியலையே. இவ்வளோ பேர் சாகும்போது எப்படி இங்கே மறைக்க முடியும்?
அதான் சொல்றேன். இப்போ உயிரிழப்புகள் அதிகம்ங்கிறதுனால ஓகே, இப்போ உயிரிழப்புகள் அதிகம்ங்கிறதுனால இது ஒரு பெரிய விஷயமா வந்துட்டு நம்ம எல்லா இடத்துலயுமே பேசிட்டு இருக்கோம்.
ஒரு ஊரே பத்தி எரியுது,
ஆனா அந்த 10 ஆண்டுகள்ல ஏதாவது நடந்திருந்து வெளியில தெரியாம இருந்திருக்கலாம் இல்லையா?
அதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த ஒரு 2 பேர் இறந்தப்போ கூட திமுக ஆட்சியில் அது வெளியே வந்துருச்சு. 1999 சொல்கிறேன். அதோட அந்த ஆட்சி போச்சு. அவங்க 2008 வரிசையாக நடக்குதுங்க. எவ்வளோ பேர்? 150 பேர், 421, 451 பேர் 2011 அவங்க ஆட்சி முடியும் போது 451 பேர் சத்து. இதில் பாதி பேர் வந்து தமிழர்கள், பாதி பேர் கன்னடர்கள். கள்ளச்சாராயம் இங்கே தான் உற்பத்தி விற்பனையாச்சு. அதை குடிச்சிட்டு செத்ததில் பாதி பேர் அந்த பார்டரில் இருந்ததுனால கனடாவில் இருக்க தமிழர்களும் செத்தாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், உதாரணமாக நீங்கள் சாவுகள் நடக்குதுங்க, சாராய சாவுகள். அது வந்து கள்ளச்சாராயம் பெருமளவு இருந்துச்சு. மது விலக்கு இருக்கும்போது இன்னும் அதிகமாகுது. எம்ஜிஆர் அவர்கள் மது விலக்கு கொண்டு வரும்போது அவர் ஒரு வருஷத்துக்கு மேலே ட்ரை பண்ணி பார்த்தார். கள்ளச்சாராய சாவுகள் அதிகமாக நடந்துகிட்டே இருந்துச்சு. எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் நான் அதை தடுக்க முடியல. அதுக்கு பின்னாடி மது விலக்கை கொண்டு வந்துட்டார். திரும்ப எடுத்துட்டார் மது விலக்கை. மது விலக்கு எடுத்த பிறகு அது அதிகமாக நடக்கலை. அதே மாதிரி இந்த அம்மா என்ன பண்ணாங்க, 2001 இவங்க ஆட்சியில் கள்ளச்சாராய சாவுகள் நடந்த உடனே அந்த டாஸ்மார்க் கொண்டு வந்து மலிவு விலை மது கொடுத்தாங்க. எதுக்காக இந்த இந்த கள்ளச்சாராயத்துக்கு போகிறாங்கன்னா, இங்கே மதுவின் விலை அதிகமாக இருக்குது, அதுக்காக அங்கே போகிறாங்க. அதை தடுக்கிறதுக்காக அவங்க அந்த என்ன பண்ணாங்கன்னா மலிவு விலை மது சேல்ஸ் பண்ணாங்க. கள்ளச்சாராயத்தை நோக்கி இவங்க போகாமல் இருக்கிறதுக்கு, அடித்தட்டு மக்கள் போகாமல் இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் பல நடவடிக்கைகள் எடுக்கணுங்க. இதில் எப்படி ஒரு சாவு நடக்குதுன்னா நடவடிக்கை எடுக்கணும். இவங்க மரக்காணத்துக்கு முன்னாடி என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒன்றுமே எடுக்கலையே.
இப்ப திமுக ஆட்சி இதுக்கப்புறம் இருக்கணுமா இல்லையா அப்படிங்கிறது சம்பந்தமா கவர்னர் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் ஒரு விஷயத்துக்காக ஆட்சியவே எடுத்துறதுங்கிறது சரியான விஷயமா இருக்காது. அதுக்கு கவர்னருக்கு அதிகாரமும் கிடையாது. அண்ணாமலை வந்து அவர் வந்து சோத்தில் முட்டிக்கிட்டே இருப்பார். நான் அந்த சத்தம் நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்குன்னு நினைப்பார் அவர். அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. திமுக அதிமுக வைக்கிறாங்க, நீங்கள் பொறுப்பேற்று முதல்வர் விலகணும்.
என்ன சிபிஐ என்கொயரி வேணும்.
ம்
ஏன்னா இதில் வந்து இந்த மெத்தனால் வந்து மற்ற மாநிலங்கள்லேருந்து கடத்தப்பட்டு இங்கே வந்திருக்குது அப்படிங்கிற தகவல் வருது. ஸோ மற்ற மாநிலங்கள் இன்வால்வ் ஆகுறதுனால இது ஒரு சிபிஐ நடத்துகிறது சரியாக இருக்கும். மேற்கொண்டு ஆட்சியாளர்கள் இப்போ எப்பயுமே அதிமுக ஆட்சியில் சில கள்ளச்சாராய சாவுகள் நடந்தால் அதிமுகவினர் அதில் ஈடுபட்டாங்கன்னு ஒரு பேச்சே வராது, இது வரைக்கும் வந்ததே இல்லை. ஆனால் திமுக ஆட்சியில் ஒவ்வொரு தடவையும் கள்ளச்சாராய சாவுகள் நடக்கும்போது திமுகவினர் அந்த நிர்வாகிகள் ஈடுபட்டிருக்காங்க. மரக்காணத்தில் செஞ்சி மஸ்தான் பேர் வந்துச்சு, அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பேர் வந்துச்சா இல்லையா?
ம் ம் ம்
அவர் ஒருத்தர் உறவினர் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார் இல்லையா? அதில் ஒருத்தர் வித்தவரே வந்து அவரே குடிச்சிட்டாரு, அவர் போய் படுத்திருந்தார், அவருக்கும் செத்து போயிட்டார், நிவாரணம் கொடுத்தாங்க. யார்? கள்ளச்சாராயம் வித்தவருக்கே நிவாரணம் கொடுத்தாங்க. அவர் ஏதோ ஒரு வகையில் செஞ்சி மஸ்தானோட தொடர்பு உள்ளவர் அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிமுக ஆட்சியில் வரலை. வேறு இது இவர் வந்து நிறுத்திவிட்டார். இவர் வம்பா கூட்டிகிட்டு வந்து ஒரு வருஷம் கழித்து அந்த கண்ணுக்குட்டியை நீ விற்கணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி விற்க வச்சது திமுக காரங்க. அவங்க மாதம் 50,000, ஒரு நாளைக்கு 50,000 ரூபா கிடைக்குது அதில் இவங்க பங்கு, அவருக்கு 10,000 கிடைக்குது. அதனால் இதெல்லாம் தகவல்கள் இப்போ வருது இல்லை. 2 கவுன்சிலர்ஸ் இன்வால்வ் ஆயிருக்காங்க நேரடியான்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் சொல்கிறாரு. அவர் மேலே நடவடிக்கை எடுங்க இல்லையா?
இப்போ இது சம்பந்தமா விசாரணை கமிஷன் அமைக்கணும் அடுத்த 3 மாசத்துல அப்படின்னு ஆல்ரெடி இந்த சாராயம் வித்தவங்களை வந்து கைதும் பண்ணிட்டாங்க. இவ்வளோ பண்ணி இப்போ நிவாரணமும் வழங்கினதுக்கு அப்புறமா கூட திமுக மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது அப்படிங்கிறது வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிறுத்தி திமுகவை தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு பண்ணக்கூடிய ஒரு அரசியலா எடுத்துக்கலாமா?
இல்லைங்க, அப்போ கூட திமுக இடைத்தேர்தலில் தோற்கடிக்க முடியாது.
ம்
அவங்க பல ஃபார்முலா புதுசு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இந்த கள்ளச்சாராயத்தையே மலிவு விலை சாராயமாக ரொம்ப பேருக்கு கொடுத்து ஓட்டு வாங்கிடுவாங்க. என்ன கள்ளச்சாராயமாக இல்லாமல் மலிவு விலை சாராயம் கொடுத்து, இல்லை ஒரிஜினல் சாராயத்தை எல்லாருக்கும் கொடுத்து கள்ளச்சாராயம் குடிக்காங்க இதை குடிங்கன்னு சொல்லி ஓட்டு வாங்கிடுவாங்க. அது அவங்களுக்கு தெரியும் டெக்னிக்கு. பட்டியல் அடைப்பாங்க. இப்போ வந்து வேணால் தொட்டிகள் அடைச்சாலும் அடைப்பாங்க. புது ஃபார்முலா ஒவ்வொன்றும் கண்டுபிடிப்பாங்க. திருமங்கலம் ஃபார்முலா, ஈரோடு ஃபார்முலா. அதனால் இடைத்தேர்தலில் அவங்க தான் ஜெயிப்பாங்க. இதனால் எல்லாம் அவங்க தோத்துற மாட்டாங்க.
Okay sir.
அதனால் அவங்களுக்கு அதுக்கான எல்லாமே அவங்களுக்கு தெரியும் டெக்னிக்கு. அதுக்காக செய்யப்படுறதில்ல. இது வந்து மக்கள் சாகும்போது சும்மா பார்த்துட்டு இருந்தால் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? எதிர்கட்சி அவங்களும் உணர்ந்தேம்பிங்க. ஒன்றும் இல்லைங்க, இது ஒன்றும் தற்காலிகமாக நடக்கலை.
ம்
இது வந்து தொடர்ச்சியாக இன்றைக்கி நான் சொல்கிறேங்க, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது.
சாவு வரும்போது தான் வெளியே வருது, இந்த ஊரில் நடந்துருச்சுன்னு சொல்லி.
ஓகே
ஏதோ இந்த ஊரில் மட்டும் கள்ளச்சாராயம் விற்ற மாதிரி இந்த ஊர்லேயே பல பல நாட்களாக விற்றுட்டு இருக்கிறாங்க. 2 ஆண்டு இந்த ஆட்சி வந்ததுலேருந்து விற்றுட்டு இருக்கிறாங்க. சாவு வரும்போது தான் தெரியுது அது வெளியில். அவன் மிக்சிங் பண்ணும்போது அதில் பெர்சன்டேஜ் மாறும்போது சின்ன மாற்றம் ஏற்பட்டாலும் அது விஷமாக மாறிடும்.
ஓகே,
அப்படி தான் விஷமாக மாறி சாகும்போதும் அது பிரச்சனை வருது. முந்தானத்து குடித்தவன், அதுக்கு முதல் நாள் குடித்தவன், அதுக்கு போன வாரம் குடித்தவனுக்குலாம் ஒன்றும் ஆகலை. அவன் உடம்பு கெட்டு போகுது, அது வேறு விஷயம்.
புரியுது.
மோசமாக கெட்டு போயிடும், அவனோட ஆயுள் குறைஞ்சி போயிடுது, அது வேறு விஷயம். பட்டுன்னு போகிறது அதில் விஷம் வரும்போது. அதனால் இப்போ என்ன செய்கிறாங்க, உடனே நெய் இதில் வேலூரில் இத்தனை போத்தல் இத்தனை லிட்டர் சாரா இது ஊரலை நாங்கள் பிடிச்சோன்னு சொல்லி அதை மண்ணில் கொட்டுறாங்க. அந்த பெரிய பெரிய கேனை உடைச்சி கொட்டுறாங்க. உடனே ஒரே நாளில் 1000 பேர் அரெஸ்ட் பண்ணுறாங்க கள்ளச்சாராயம் விற்கிறவங்க சொல்லிட்டு. மரக்காணம் நடந்தப்போ இப்படி தான் பண்ணாங்க. அவங்களும் என்னாச்சு, கேஸ் என்ன போட்டாங்க, அவங்க திரும்பி ஜாமீனில் போயிட்டு திரும்ப அவன் காய்ச்சான், அதை நிற்கலை. அதனால் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த ரிப்போர்ட் என்னாச்சு? வெள்ளை அறிக்கையை கேட்டாங்க, கொடுத்தீங்களா நீங்கள்? இப்போது ஒரு கமிஷன் அமைச்சிருக்கீங்க மோகன்தாஸ் தலைமையில், அது என்ன கொடுக்க போகுது? அந்த கமிஷன் அறிக்கைக்கு முன்னாடி நீங்கள் காவல்துறை உங்கள் வருவாய்த்துறை அதிகாரிகளை வச்சு உடனே ஒரு ரிப்போர்ட் வாங்குறீங்க, ஏன் வாங்குறீங்க?
Okay sir. So இன்றைக்கி நேர்காணலில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணீங்க. ரொம்ப நன்றி கலை சார்.
நன்றிம்மா.